வணக்கம். தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் Dravidian Model ஆட்சியில் தொழில்நுட்பத்தை சமூக மேம்பாட்டிற்கான முக்கிய கருவியாக பார்க்கிறோம் என்று தெளிவாக தெரிவித்துள்ளார். இந்த அணுகுமுறை சமூக நீதி, சமத்துவம், பகுத்தறிவு மற்றும் அனைவரின் நலனை உறுதி செய்வதை முதன்மை நோக்கமாக கொண்டுள்ளது. தொழில்நுட்பத்தின் மூலம் சமூகத்தின் அனைத்து தரப்பினருக்கும், குறிப்பாக விளிம்பு நிலை மக்களுக்கும் பலன்கள் சரியாக சென்றடையும் வகையில் உறுதி செய்வதே இதன் முக்கிய இலக்கு. திராவிட சித்தாந்தம் தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா மற்றும் கலைஞர் மு. கருணாநிதி போன்ற மாமேதைகளால் நிறுவப்பட்டது. இது சமூக நீதி, சமத்துவம், பகுத்தறிவு மற்றும் அனைவரையும் உள்ளடக்கிய வளர்ச்சியை வலியுறுத்துகிறது. இந்த சித்தாந்தம் சமுதாயத்தில் பின்தங்கியுள்ள மக்களின் உரிமைகளையும் நலன்களையும் பாதுகாக்க முதன்மைத்துவம் அளிக்கிறது. குறிப்பாக கலைஞர் கருணாநிதி ஆட்சி காலத்தில் கணினி கல்வி அறிமுகப்படுத்தப்பட்டது மற்றும் தகவல் தொழில்நுட்ப பூங்காக்கள் உருவாக்கப்பட்டன. இது தமிழ்நாட்டின் தொழில்நுட்ப வளர்ச்சிக்கு அடித்தளமிட்டது. தற்போதைய திமுக அரசு தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி நகர்ப்புற கிராமப்புற இடைவெளியை குறைத்து விளிம்பு நிலை சமூகங்களுக்கு அதிகாரம் அளிக்கிறது. டிஜிட்டல் கல்வி தளங்கள், இலவச மடிக்கணினிகள், ஏஐ சந்தாக்கள் மூலம் கல்வி மிகுதியாக மேம்படுத்தப்படுகிறது. சுகாதாரத்துறையில் தொலைதூர பகுதிகளுக்கு ஏஐ அடிப்படையிலான மருத்துவ சேவைகள் வழங்கப்படுகின்றன. இது டெலிமெடிசின் மூலம் நடைபெறுகிறது. யாழமை மூலம் ரேஷன், ஓய்வூதியம் போன்ற திட்டங்கள் முற்றிலும் வெளிப்படைத்தன்மையுடன் செயல்படுத்தப்படுகின்றன. அம்மா உணவகம் போன்ற சமூக நலத்திட்டங்களும் செயலி மூலம் ஒருங்கிணைக்கப்பட்டுள்ளன. நம்ம அரசு வாட்ஸ்அப் சாட்பாட் மூலம் அரசு சேவைகளை எளிதாகவும் விரைவாகவும் அணுகலாம். கூடுதலாக கண்காணிப்பு தொழில்நுட்பம் பொது பாதுகாப்பு மற்றும் குற்ற விரோதத்திற்காக பரவலாக பயன்படுத்தப்படுகிறது. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தொழில்நுட்பத்தை விளிம்பு நிலை சமூகங்களை மேம்படுத்துவதற்கும் நகர்ப்புற கிராமப்புற இடைவெளியை குறைப்பதற்கும் ஒரு சக்தி வாய்ந்த கருவியாக தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறார். அவரது தொலைநோக்கு பார்வை தொழில்நுட்பத்தின் பலன்கள் சமூகத்தின் அனைத்து பிரிவினருக்கும் சமமாக சென்றடைய வேண்டும் என்பதிலிருந்து விளைவது. அவர் தெளிவாக கூறியுள்ளார், தொழில்நுட்பம் என்பது ஒரு சிலரின் சலுகையாக இருக்கக்கூடாது, அது அனைவரின் வாழ்க்கை தரத்தையும் உயர்த்தும் ஒரு பாலமாக இருக்க வேண்டும் என்று. இந்த அரசின் தொழில்நுட்ப முயற்சிகளின் நேரடி விளைவாக தமிழகம் முழுவதும் மென்பொருள் ஏற்றுமதி பல மடங்கு அதிகரித்துள்ளது. டான்ஃபினெட் தளம் மூலம் டிஜிட்டல் அணுகல் மிகுதியாக மேம்படுத்தப்பட்டுள்ளது. இது நிதி சேவைகளை எளிதாக்குகிறது. நான் முதல்வன் திட்டம் மூலம் இளைஞர்களுக்கு திறன் மேம்பாடு மற்றும் வேலைவாய்ப்புகள் பெருக்கமாக உருவாக்கப்பட்டுள்ளன.
அமேசான் டிஎன் போன்ற சர்வதேச மாநாடுகள் பெரும் முதலீடுகளையும் லட்சக்கணக்கான வேலைவாய்ப்புகளையும் ஈர்த்துள்ளன. Tamil Nadu deep tech start up கொள்கை இரண்டாயிரத்து இருபத்தைந்து முதல் இருபத்தாறு வரை ஆழமான தொழில்நுட்ப ஸ்டார்ட் அப்களை ஊக்குவித்து லட்சக்கணக்கான மக்களுக்கு பயனளித்துள்ளது. இதன் பலமாக கல்வியறிவு விகிதம் உயர்ந்துள்ளது, சுகாதார அணுகல் மேம்பட்டுள்ளது மற்றும் பொருளாதார வளர்ச்சி துரிதமடைந்துள்ளது. தொழில்நுட்பத்தின் பலன்கள் அனைவருக்கும் சமமாக சென்றடைவதில் டிஜிட்டல் இடைவெளி, உள்கட்டமைப்பு சவால்கள் போன்ற சில தடைகள் இருந்தாலும், Dravidian Model அரசு கல்வி, திறன் மேம்பாடு, உள்கட்டமைப்பு ஆகியவற்றில் தொடர்ந்து பெரும் முதலீடு செய்து வருகிறது. தொழில்நுட்பத்தில் தமிழ் மொழியை மேம்படுத்தி சேவைகளை தமிழில் வழங்குவதற்கும் அரசு உறுதியாக உள்ளது. இந்த தொடர்ச்சியான முயற்சிகள் திராவிட மாடலின் உறுதிப்பாட்டை எடுத்துக்காட்டி தொழில்நுட்பம் மூலம் அனைவரையும் உள்ளடக்கிய சமத்துவமான சமூகத்தை உருவாக்கும் பாதையில் தமிழகத்தை அகமாக்குகிறது.